பாரக்கல்லா ஃபீக்கும். இன்றைய வகுப்பினுடைய இரண்டாவது பாடம் துரூசுல் லுகத்தில் அரபியா. இந்த பாடநூலில் இருந்து இன்றைய வகுப்பில் நாம் படிக்க இருக்கும் அஹ், பாடம் அதர்சுல் ஐஷுருன், இருபதாவது பாடம். இருபதாவது பாடத்திலிருந்து அஹ், உரைநடை அல் முஹாதசா போன வகுப்பில் படித்துவிட்டோம். தமாரீனில் இக்ரா வக்து படித்துவிட்டோம். யா உஸ்தாத், هل كتبت هذا التمرين؟
لا شيخ، عذرا.
ما ما كتبت؟
عذرا. لا شيخ.
آه. إن شاء الله إذا وجدت الوقت اكتب آه هذه التمارين إن شاء الله.
إن شاء الله.
آه اقرأ واكتب. இன்றைய வகுப்பில் நாம் அஹ், படிக்க இருப்பது இரண்டாவது தமரிலிருந்து படிக்க இருக்கின்றோம். லாசிம் அன் தக்துப யா உஸ்தாத்.
إن شاء الله بحاول شيخ.
إن شاء الله. اقرأ واكتب. எழுது படி. اقرأ شيخنا. شيخ خالد موجود هناك؟
لا شيخ، توقع لا.
لا، إن شاء الله يقرأ شيخنا مع آه مع المعنى.
طيب. في بيت في بيتنا في بي في بيتنا سوري في بيتنا.
في آه لماذا؟ تركيب சொல்லுங்க.
آه لأنه حرف آه جار مجرور أستاذ.
آه في جار حرف جر، بيت مجرور مضاف، نا مضاف إليه، شبه جملة، خبر مقدم، ثلاث مبتدا مؤخر مضاف، غرف مضاف إليه، ثلاث عدد، غرف معدود. مم. சொல்லுங்கம்மா இப்ப.
إن شاء الله بارك الله فيك أستاذ، الله يعطيك العافية.
وبارك الله.
في بيتنا ثلاث غرف. எங்களுடைய வீட்டில் மூன்று அறைகள் உள்ளன. في الجامعة عشرة حافلات.
انظر انظر.
آه، آه، في في الجامعة عشر حافلات.
أحسنت.
இந்த பல்கலைக்கழகத்தில் பத்து பேருந்துகள் இருக்கின்றன. في هذه المدرسة في هذه المدرسة ثماني.
لماذا الشيخ؟ في هذه المدرسة، في حرف جر، هذه مجرور مبدل، المدرسة بدل. في هذه المدرسة.
سامحني.
أه.
في هذه المدرسة ثماني مدرسات. இந்த பள்ளிக்கூடத்தில் எட்டு பெண் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள்.
அப்பாசுன் லஹு சப்உ பனாத்தின். அப்பாஸ் அவருக்கு ஏழு பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஃபீ பைத்தினா திஸ்உ தஜாஜாத்தின். எங்களுடைய வீட்டில் ஏழு சாரி ஒன்பது அஹ், கோழிகள் இருக்கிறது. ஃபில் ஜாமிஅதி ஹம்சு குல்லி குல்லி குல்லியாத்தின். இந்த பல்- பல்கலைக்கழகத்தில் ஐந்து
பல்கலைக்கழகத்தில்.
பல்கலைக்கழகத்தில் ஐந்து கல்லூரிகள் இருக்கின்றன. ஃபில் முஸ்தஷ்ஃபா அஷ்ரு தபீபாத்தின் வ அர்பஉ முமர்ரிதாத்தின். இந்த அஹ், மருத்துவமனையில் பத்து பெண் மருத்துவர்கள் இருக்கிற- இருக்கிறார்கள். மேலும் நான்கு அஹ், பெண் செவிலியர்கள் இருக்கிறார்கள். خالد له ثلاث خالد له ثلاث أبناء وأربع ب...
انظر شيخنا، انظر يا أستاذ.
خالد له ثلاثة أبناء وأربع بنات. خالد அவருக்கு அஹ், மூன்று ஆண் அஹ், மூன்று மகன்களும் அஹ், மேலும் நான்கு மகள்களும் இருக்கிறார் இருக்கின்றார்கள். லீ ஹம்சத்து இஹ்வத்தின் வசித்து அஹவாத்தின். எனக்கு ஐந்து சகோதரர்கள் இருக்கிறார்கள். மேலும் ஆறு சகோதரிகள் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள். இப்போ தர்கீப் வந்து அஹ், நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இங்கே வரக்கூடிய தர்கீபானது எப்படின்னு சொன்னால், முதல்ல வந்து வரக்கூடியது என்னன்னு சொன்னால் ஷிபுஹு ஜும்லா வருது. ஷிபுஹு ஜும்லா அதாவது ஜார் மஜ்ரூர். ஜாரும் மஜ்ரூர் வந்துச்சுன்னு சொன்னால் நாம் ஹேண்ட் அவுட்டில் படிச்சிருக்கிறோம் முன்னால், அது வந்து ஹபர் முகத்தமாக இருக்கும் சொல்லிட்டு, ஹபர் முகத்தம். சரி, அப்போ இங்கே வரக்கூடிய அனைத்து உதாரணங்களும் அப்பாசுன் லஹு இதை தவிர மற்ற ஹர்ஃபு ஜார் ஜர்ருடைய ஹர்ஃபு ஜர்ரை கொண்டு துவங்கி இருக்கக்கூடிய அனைத்து உதாரணங்களும் ஹாலிதுன் லஹுவை தவிர அப்பாசுன் லஹுவை தவிர மீதமுள்ள உதாரணங்கள் அனைத்தும் ஹபர் முகத்தம் என்று சொல்லப்படும். ஜாருன் வ மஜ்ரூருன் ஷிபுஹு ஜும்லா ஹபர் முகத்தம். தலாத்து என்பது முபுத்ததா முஅஹர் முதாஃப் குரஃபின் முதாஃப் இலேஹி. இதே போல் மற்றவைகளுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? தர்கீபை எழுதி பயிற்சி செய்ய வேண்டும். அதே போல் ஆஷ்ரு என்பது முதக்கராக வருது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய மஅதூத் முஅன்னஸாக இருக்கின்ற காரணத்தினால் அப்போ இங்கே அதது மஅதூதுடைய பயிற்சியும் கொடுக்கப்படுகிறது. அதனுடைய சட்டங்களை போன வகுப்பிலேயே நம்ம ஹேண்ட் அவுட்லேயும் பார்த்துருக்குறோம், ஷரஹ்லையும் பார்த்துட்டோம். அதையெல்லாம் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து வாசிங்க ஷேக்.
في هذا الكتاب في هذا الكتاب في هذا الكتاب عشرة دروس.
எப்படி
இந்த புத்தகத்தில் பத்து பாடங்கள் இருக்கின்றன.
இருக்கின்றன. ஃபி ஹர்ஃபு ஜர்ரின் ஹாதா மஜ்ரூர் முபுதல் அல் கிதாபி பதல்.
أجل.
அஷரத்து என்னது? முபுத்ததா முஅஹர் முதாஃப் துரூசின் முதாஃப் இலைஹி. சரிங்களாமா? புரியுதா?
புரியுது சார். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ம்.
லனா அர்பஅத்து அஅமாமின் வ ஹம்சு அம்மாத்தின். எங்களுக்கு நான்கு தந்தையுடன் பிறந்த சகோதரர்களும் வஹ்- அஹ், மேலும் ஐந்து தந்தையுடன் பிறந்த சகோதரிகளும் இருக்கிறார்கள். ஃபி பலதி ஹம்சு ஜாமிஆத்தின். என்னுடைய நாட்டில் ஐந்து பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன.
பல்கலை, பல கலை கொண்ட கழகம்.
கல் சரி சார், جزاك الله خير. في ذلك الدر في ذلك الدرس ثماني كلمات جديدة. அஹ் அந்த அஹ், பாடத்தில் எட்டு எட்டு புதிய வார்த்தைகள் இருக்கின்றன. عندي ثلاث مجلات. مجلة مجلات என்ன சார்?
ஆ மேகசின்ஸ், இதழ்கள்.
மேக் ஆ ஓகே.
வார மாத இதழ்களுக்கு மஜல்லா என்று சொல்லப்படும். ம்.
جزاكم الله خير சார். என்னி எ- என்னிடத்தில் மூன்று இதழ்கள் இருக்கின்றன.
அஜிப் பதிலளி அனில் அஸ்இலத்தில் ஆத்தியத்தி வரக்கூடிய வினாக்களுக்கு முஸ்தஅமிலன் அல் அததல் மத்கூர பைனல் கௌசைனி இரண்டு அடைப்பு குறிகளுக்கு மத்தியில் அடைப்பு குறிகளுக்கு மத்தியில் இடம்பெறக்கூடிய கூறப்பட்டுள்ள எண்ணிக்கையை பயன்படுத்தியவனாக வரக்கூடிய வினாக்களுக்கு பதிலளி. கம் அகன் லக்.
அஜிப் யா உஸ்தாத். பாரக்கல்லா.
بارك الله. لي ست لي ستة إخوة إخوة
அஹ்சன்த.
جزاك الله خير.
சித்தத்து. ஏன்னா அதது வந்து என்னவாக இருக்குது, மஅதூது என்னவாக இருக்குது?
آه مذكر.
அதனால் அததை எப்படி கொண்டு வரணும்?
م- مؤنث.
முஅன்னத். சித்தத்து. அஹ்சன்த. கம் உஹ்தன் லக்?
آه ستة إخوة தானே உஸ்தாத் வரும்?
நாம் ஷேகுனா, அதது வந்து அஹ், மூணுலேருந்து இந்த இங்கே இந்த இந்த இதை அப்பப்போ நினைவுபடுத்திக் கொள்வோம்.
ம்,
நான் மறந்து போயிடும். அடிக்கடி நினைவுபடுத்தினா தான் இருக்கும்.
ம்,
ரூல் ரெண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதது வந்து அதை மூணுலேருந்து பத்து வரைக்கும் அதது முதாஃபாக இருக்கும், மாதூது முதாஃப் இலேஹியாக இருக்கும். முதாஃப் இலேஹி எப்போதும் மஜ்ரூராக இருக்கும். முதாஃபில் என்ன வராதுமா? ரெண்டு வராது, தன்வீன் வராது, இன்னொன்று வந்து என்ன, அல் வராது. சரியா?
ம், ம்.
ஆ மஅதூத் எப்போதுமே என்னவாக இருக்கும்? மஜ்ரூராக இருக்கும். அதனுடைய கடைசி ஜருடைய நிலையில் இருக்கும். இந்த மாதிரி. சரிங்களா? ம் இந்த இந்த ரூலை எப்போதும் நம்ம நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி மறந்து போயிடும்.
جزاكم الله خير.
அதே போல் மூணுலேருந்து பத்து வரைக்கும் மதூது ஜம்ஆக இருக்கும்.
جزاكم الله
அடுத்து ரூல் நாலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஅதூது முதக்கராக இருந்தால் அதது முஅன்னஸாக இருக்கும். மஅதூது முஅன்னஸாக இருந்தால் அதது முதக்கராக இருக்கும். மாற்றி மாற்றி வரும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். மூணுலேருந்து பத்து வரைக்கும் தான் இந்த ரூல்.
جزاكم جزاكم الله خير.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. கம் உக்தன் லக்?
لي خمس أخوات.
அஹ்சன்த. உனக்கு எத்தனை சகோதரிகள் இருக்கிறார்கள்? மானா
ஆ, எனக்கு ஐந்து சகோதரிகள் இருக்கிறார்.
கம் பகரத்தன் ஃபில் ஹக்லி? வயலில் எத்தனை மாடுகள் உள்ளன?
آه، فيه عشرة آه، فيه عشر بقرات.
ஃபீஹி அஷ்ரு பகராத்தின். அஹ்சன்த. மானா
ஆ, அதில் பத்து மாடுகள் இருக்கின்றன.
கம் தாலிபத்தன் ஜதீதத்தன் ஃபில் ஃபஸ்லி? வகுப்பறையில் எத்தனை புதிய மாணவிகள் உள்ளனர்?
உஸ்தாத் பாரக்கல்லாஹ் ஃபீக். அந்த பத்துக்கு வந்து
ஆ பத்துக்கு இந்த இந்த இருக்குல்லம்மா.
ஒரு சில இடத்துல மட்டும் ஷீனுக்கு சுக்குன் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்களா, அது மட்டும்.
இங்கே பாருங்க, இந்த ஆ இதை நம்ம நினைவுபடுத்திக்கணும். அடிக்கடி நினைவுபடுத்துறது நல்லது, ஒன்றும் இல்லை. Note that அஷரா has fatha on the sheen, அஷ்ரு சுக்கூன் இருக்கும் ஷீனுக்கு மேலே. ம் நீங்கள் முஅன்னஸாக பயன்படுத்தும் போது அஷரா அஷரத்துன், முதக்கராக சொல்லும்போது அஷ்ருன்.
ஆ, ம், ம்.
ம்
طيب، جزاك الله خير.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. ம்.
آه، كم طال- طالبات طالبة جديدة؟
கம் தாலிபத்தன் ஜதீதத்தன் ஃபில் ஃபஸ்லி, வகுப்பறையில் எத்தனை புதிய மாணவிகள் உள்ளனர்? ம்.
فيه تسع فيه تسع طالبات جديدة.
ஜுதுதின்.
ஜுத் அதுவும் பன்மையா வருமா? ஆமா சார், ஓகே ஓகே ஜுதுத்.
ஆமாம், நம்ம ஆ ஜுதுதின். இதுக்கு முந்தைய வகுப்பில் நம்ம படிச்சிருக்கோம்ல. இங்கே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், அதை நினைவுபடுத்தி கொண்டால் தான் நல்லாயிருக்கும். நானும் நினைவுபடுத்தி கொண்டேன், அதனால சொல்கிறேன். பாரக்கல்லா ஃபீக்கும்.
جزاك الله خير.
ஆ மானா மானா சொல்லுங்கம்மா.
ஆ, இந்த வகுப்பறையில் ஒன்பது புதிய மாணவிகள் இருக்கிறார்கள்.
கம் தபீபத்தன் ஃபி முஸ்தஷ்ஃபல் விலாதத்தி, பிரசவ மருத்துவமனையில் எத்தனை பெண் மருத்துவர்கள் இருக்கிறார்கள்?
அஹ், இங்க வந்து ஃபீ ஃபீஹான்னு சொல்லுமா, ஃபீஹி வருமா சார்?
ஃபி முஸ்தஷ்ஃபல் விலாதா தெரியலையாம்மா. ஏன்னா முஸ்தஷ்ஃபா கவனித்தால் வந்து ஃபீஹி அல் விதா விலாதா சேர்ந்து வரனால எப்படி சொல்லணும்னு எனக்கு இதாஃபத்து அடிப்படையில் தெரியலை.
சரி.
பாரக்கல்லா ஃபீக்கும்.
ஃபீஹினே சொல்றோம் சார், ஏன்னா மெயின் இது வந்து முஸ்தஷ்ஃபா தானே.
ம் ம் நல்லது.
ஃபீஹி சமானி ஃபீஹி சமானி தபீபாத்தின்.
ம் மானா
அதில் எட்டு அஹ், பெண் மருத்துவர்கள் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள். இதை நான் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. கம் ஹாஃபிலத்தன் ஃபில் ஜாமிஆ, பல்கலைக்கழகத்தில் எத்தனை பேருந்துகள் இருக்கின்றன?
ஃபீஹா சித்து ஹாஃபிலாத்தின். அதில் எ- ஆறு பேருந்துகள் இருக்கின்றன.
கம் இப்னன் லக், உனக்கு எத்தனை மகன்கள் இருக்கிறார்கள்?
லீ அர்பஅத்து அப்னாஇன். எனக்கு அஹ், நான்கு மகன்கள் இருக்கிறார்கள்.
கம் பின்தன் லக், உனக்கு எத்தனை பெண் மக்கள் இருக்கிறார்கள்?
லீ லீ சப்உ பனாத்தின். எனக்கு ஏழு பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள்.
கம் ஜாமிஅத்தன் ஃபி பலதிக், உன்னுடைய நாட்டிலே அல்லது உன்னுடைய ஊரிலே எத்தனை பல்கலைக்கழகங்கள் உள்ளன?
ஃபீஹி சலாசு ஜாமிஆத்தின். அதில் மூன்று பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன.
கம் கிதாபன் இந்தக், உன்னிடத்தில் எத்தனை புத்தகங்கள் இருக்கின்றன?
عندي ثمانية كتب.
மானா ம்
கரெக்டா? என்னிடத்தில் எட்டு புத்தகங்கள் இருக்கின்றன.
இக்ரா அல் ஜுமலல் ஆத்தியத்தை, வரக்கூடிய வாக்கியங்களை படி. வக்துபஹா, மேலும் அவற்றை எழுது. யா உஸ்தாதன் அல் கரீம்.
نعم شيخ.
هل تكتب آه هذه الجمل الآتية؟
بإذن الله. بإذن الله. بإذن الله شيخ.
بإذن الله اكتب إن شاء الله. واكتبها مع كتابة الأعداد الواردة فيها بالحروف. பின்வரக்கூடிய வாக்கியங்களை படி, மேலும் அந்த வாக்கியங்களை எழுது. அந்த வாக்கியங்களில் குறிப்பிட்டுள்ள எண்கள், அந்த எண்களை, வந்துள்ள அந்த எண்களை அதை எழுத்து வடிவத்தில் எழுதுவதுடன் எழுத்து வடிவத்தில் எழுதுவதுடன் அந்த வாக்கியங்களை, பின்வரக்கூடிய வாக்கியங்களை எல்லாம் எழுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இக்ரா ஷேக்.
لي أربعة إخوة وثلاث أخوات.
أحسنت شيخ. معنا.
எனக்கு நான்கு சகோதரர்கள் மற்றும் மூன்று சகோதரிகள் இருக்கிறார்கள்.
ம்.
محمد له خمسة أبناء وثماني بنات.
أحسنت.
முஹம்மது அவருக்கு ஐந்து ஆ- ஆ- முஹம்மது அவருக்கு ஐந்து அஹ், மகன்களும் அஹ், எட்டு மகள்களும் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள். ம்.
عندي عشرة كتب وس- وسبع مجلات. என்னிடத்தில் பத்து அஹ், புத்தகங்களும் ஏழு ஏழு அஹ், இது இத- இதழ்களும் அஹ், இருக்கின்றன.
ம்.
في المستشفى تسع آه، في المستشفى تسع طبيبات وست ممرضات. இந்த மருத்துவமனையில் ஒன்பது பெண் மருத்துவர்களும் ஆறு பெண் செவிலியர்களும் இருக்கிறார்கள்.
ம்.
عندي عندي خم... عندي أربعة قمصان. அஹ், என்னிடத்தில் நான்கு சட்டைகள் இருக்கின்றன. لهذه السيارة لهذه السيارة أربعة أربعة أبواب. இந்த அஹ், காரில் நான்கு கதவுகள் இருக்கின்றன.
ம்.
في هذه الكلمة خمسة حروف. இந்த வ- வார்த்தையில் ஐந்து எழுத்துக்கள் இருக்கின்றன.
ம்.
في مدرسة في مدرستنا ثما ثماني مدرسات. எங்களுடைய பள்ளிக்கூடத்தில் எட்டு பெண் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். في بيتنا عشرة رجال و و وعشر نساء. எங்களுடைய வீட்டில் பத்து ஆண்களும் பத்து பெண்களும் இருக்கிறார்கள். ذهب أبي إلى الرياض قبل ثلاثة أيام.
கபில
ثلاثة أيام.
தி தி கபில பாதக்கு பிறகு வரக்கூடியது முதாஃப் இலைஹி என்ற அடிப்படையில் மஜ்ரூராக இருக்கும். கபில தலாத்தத்தி ஐயாமின்.
طيب شيخ، ثلاثة أب- أيام. என்னுடைய தந்தை மூன்று நாளுக்கு முன்பு ரியாதிற்கு சென்றார்.
உக்துபில் அதாத மின் ثلاث மின் ثلاث இலா இலா அஷரின். மூணிலிருந்து பத்து வரைக்கும் எண்களை எழுது. வஜஅல் குல்ல மினல் கலிமாத்தில் ஆத்தியத்தி, வரக்கூடிய வார்த்தைகளில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளையும் மஅதூதன் லஹு, அதற்கு மஅதூதாக எண்ணப்பட்டதாக ஆக்கு, ஏற்படுத்து. ம்.
يعني شلون شيخ؟
ஆ, இந்த ஆதாத் மூணுல இருந்து பத்து வரைக்கும் அப்படியே முன்னால கொண்டு வாங்க.
آه. ممكن. آه. ثلاث سيارات سيارات أربع أربع أخوات وخمس طالبات، ست مجلات، آه، سبع سبع بنات،
சப்உ.
سب سبع بنات، ثماني ساعات.
மறுபடியும் திஸ்உ சையா
அப்படிதான். تسع سيارات تسع سيارات، آه، عش آه، عشرة عشر
அஷரத்து அஷ் அ- அஷ்ரு.
عشر عشر أخوات.
بارك الله فيكم. الكلمات الجديدة الكلمات الجديدة மிஃப்தாஹில் படிப்போம் நாம. ஆ.
படிங்க உஸ்தாத்.
இந்தோனேசியா, இந்தோ இந்தோனேஷியா. கெலிமா கெலிமாத்துன், plural of கெலிமத்துன், word, எழு எழுத்து எழு சாரி, வார்த்தை.
வார்த்தை. வார்த்தை, வார்த்தைகள். மூன்று மொழிகளை நீங்க சொல்லணும்.
வார்த்தை.
அரப், இங்கிலீஷ், தமிழ். ம்.
சரி சரி. غرفة room அறை, غرف rooms அறைகள்.
ம்.
மஜல்லத்துன் மேகசின், ஜேர்னல், இதழ்கள். இ- இதழா சார்?
இதழ்.
ஒருமை தானே?
ஆ.
இதழ். அஹ், து- து- தர்சுன் லெசன் பாடம், துரூசுன் லெசன்ஸ் பாடங்கள், ஹர்ஃபுன் லெட்டர் எழுத்து, அம்முன் பேட்டர்னல் அங்கிள் தந்தையுடன் பிறந்த சகோதரர், அஹ், அம்மாமுன் அங்கிள்ஸ் தந்தையுடன் பிறந்த சகோதரர்கள். ஓகே, ஹர்ஃபுடைய ப்ளூரல் கீழே எழுதியிருக்காங்க. ஓகே, இப்போ ஹுரூஃபுன் எழுத்துக்கள், லெட்டர்ஸ் of the alphabet.
ம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் இருபத்தி ஒன்றாவது பாடத்தை நாம் பார்ப்போம்.
உய்யாக்கும்
அடுத்ததாக ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதுல்லாவுடைய பாடத்தை நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ், சிறிய ஒரு இடைவேளைக்கு பிறகு.